அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் மேலும் பல தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். Fire TV stick H D, அதாவது fire tv stickல பல வகையான fire tv stick இருக்குது. ஆனால் பர்டிகுலராக நீங்கள் இந்த மாடல் எடுத்தால் மட்டும்தான் உங்கள் டிவியோட வால்யூம் கண்ட்ரோலை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய fire tv stick lite நீங்கள் எடுத்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் ஆகாது, அதாவது வால்யூமே அதில் வராது. நீங்கள் டிவி ரிமோட்டை வால்யூம்காக அப்பப்போ யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் இந்த fire tv stickல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தனி சுவிட்சே கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் நீங்கள் வால்யூமை ப்ளஸ் பண்ணிக்கலாம், மைனஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு டிவி சேனலுக்கு உண்டான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நாங்கள் இந்த ஸ்டிக் எங்ககிட்ட வாங்கும்போது பண்ணி கொடுப்போம். இந்த ஸ்டிக் உங்களுக்கு அனைத்து வகையான ஓடிடியுமே சப்போர்ட் பண்ணும். ஸோ இது தாங்க fire tv stick ஹெச்டியோட பேக்கேஜு. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லைட்டோட பேக்கேஜும் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வேரியண்ட்டோட பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஆனால் இந்த fire tv stick H D பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலி ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்கு உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி சப்போர்ட் கொடுக்கும். அதாவது ஆயிரத்தி எண்பது பிக்சல் வரைக்கும் ஹெச்டி சப்போர்ட் இந்த ஸ்டிக்கானது உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கடுத்ததாக ஹை டைனாமிக் ரேஞ்ச் இதில் இருக்குது. அடுத்ததாக எல்லா விதமான அப்ளிகேஷன்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக உங்கள் டிவியோட வால்யூம் கண்ட்ரோல் அண்டு நீங்கள் சவுண்டு பாரோ ஹோம் தியேட்டரோ வச்சுருந்தீங்கன்னா அதோட வால்யூமும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த fire tv stick முன்னாடி இருக்கக்கூடிய variant Fire T V stick lite, so அதில் உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோலே கிடையாது. ஆனால் பர்டிகுலரான இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது. இந்த ஸ்டிக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா தமிழ் டிடிஹெச்சில் நாலாயிரத்தி ஐநூறுரூபா வருதுங்க. இந்த ஸ்டிக் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அல்லது அந்த மொபைல் நம்பர்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்லையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணாலும் எங்கள் கூட பேசி இந்த ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டிக்கோட அஃபிஷியல் எம்ஆர்பி ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனால் இந்த ஸ்டிக்கு எங்ககிட்ட நீங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த fire tv stick பாக்ஸை பிரித்தோம்னா உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியான ஒரு யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபிள் வழியாக தான் fire tv stick வந்து பவர் நம்ம கொடுக்க முடியும். அடுத்ததாக இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ எக்ஸ்டெண்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் டிவியில் இந்த ஸ்டிக்கு டேரெக்டாக மாட்ட முடியல அப்படின்னா இந்த கனெக்டர் யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக மாட்டலாம். அடுத்ததாக fire tv stickோட இந்த ரிமோட்டை பார்க்கலாம். இந்த ரிமோட்டானது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்மார்ட் ப்ளூடூத் ரிமோட்டுங்க. இதில் உங்களுக்கு இன்பில்ட்டாக அலெக்ஸா வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. அதோட பட்டன் தான் உங்களுக்கு ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஓடிடி பட்டன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வால்யூம் கண்ட்ரோல் பட்டன் இதிலே உங்களுக்கு இருக்குது.
ஸோ ரிமோட்டோட ஃபுல் வியூவை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த ரிமோட்டில் ரெண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரி நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்ததாக பவர்ஃபுல்லான brand new fire T V stick உங்களுக்கு இப்போ நான் காட்டிகிட்ருக்கேன். இந்த ஸ்டிக் பார்த்தீங்கன்னா fire T V stick H D stick. இந்த ஹெச்டிஎம்ஐ மட்டும் எடுத்து உங்கள் டிவியில் சொருகுனா போதும். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிவி சேனல்ஸ் பார்க்கக்கூடிய சப்போர்ட் இந்த ஸ்டிக்கில் இருக்குது. இந்த ஸ்டிக் வேணும்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள், இம்மிடியட்டாக வாங்கிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ லோகோவை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.